தீபாவளி என்பது புத்தாடை, இனிப்பு, பட்டாசு மட்டும்தானா என்றால் தமிழர்களை பொறுத்தவரை இன்னொரு சுவாரஸ்யமான அம்சமும் உண்டு. அதுதான் சினிமா. பண்டிகை நாட்கள் விசேஷங்களில் ஒன்றாக தமிழ் சினிமா காலம் காலமாக திகழ்ந்து வருகிறது. அன்று முதல் இன்று வரை தீபாவளிக்கு வெளியாகி வெற்றி வாகை சூடிய திரைப்படங்கள் ஏராளம். அவற்றிலிருந்து ஒரு சில திரைப்படங்களின் தொகுப்பை பார்க்கலாம்.
தியாகராஜ பாகவதர் காலத்தில் இருந்தே இந்த வழக்கம் இருந்து வருகிறது. 1944இல் வெளியான ஹரிதாஸ் படம் 3 தீபாவளிகளை கண்டது நினைவு கூறத்தக்கது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிப்பில் தீபாவளி அன்று வெளியான மன்னாதி மன்னன், படகோட்டி உள்ளிட்ட திரைப்படங்கள் வெற்றி வாகை சூடின. கலைச்செல்வி செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு சிறந்த குணச்சித்திர நடிப்பிற்காக விருதுகளை பெற்றுத் தந்த படம் எங்கிருந்தோ வந்தாள். இனிய பாடல்களுக்காக பெயர் பெற்ற பாதுகாப்பு முதலான படங்களும் தீபாவளியில் வெளியாகி வெற்றி பெற்ற படங்களே.
நிலவென வளரட்டும் கவிதை வெள்ளம், நினைவுடன் தெளியட்டும் இளைய உள்ளம். என்னை உன்னோடு கண்டேனோ, உன்னை கண்ணாக கொண்டேன்.
நடிகர் கமலஹாசனின் சிகப்பு ரோஜாக்கள், நாயகன், குணா உள்ளிட்ட படங்களும், நடிகர் ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை, தளபதி, முத்து போன்ற திரைப்படங்களும் தீபாவளி பண்டிகையன்று வெளியாகி வெற்றி பெற்ற படங்கள்தான். இந்த ஆண்டு தீபாவளிக்கு பல திரைப்படங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் தீபாவளியன்று திரைக்கு வருவதில் 2 படங்களே முன்னணியில் உள்ளன. நடிகர் கமல்ஹாசனின் தூங்காவனம், நடிகர் அஜித் குமாரின் வேதாளமும் ரசிகர்களுக்கு விருந்து படைக்க வெளியாகியுள்ளன. பல சரித்திரங்களையும் சாதனைகளையும் படைத்து வரும் தமிழ் திரை உலகம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மைனாரிட்டி ஆட்சியில் தீய சக்தியின் குடும்ப தொலைக்காட்சியின் பிடியில் சிக்கி தவித்து வந்த வேளையில் மீண்டும் 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக சுயநலம் பிடித்த நயவஞ்சகர்களை ஓட ஓட விரட்டி அடித்து தமிழ் சினிமாவுக்கு புது ரத்தம் பாய்ச்சி மீண்டும் சீரான பாதையை அமைத்துக் கொடுத்தார். பழமை வாய்ந்த நடிகர்கள், கவிஞர்கள் பெயர்களில் விருதுகள், நினைவு மண்டபங்கள் எழுப்பியதோடு இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழாவினை சென்னையில் நடத்தி உலகமே வியக்கும் அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்தவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா.
Indian cinema swayed not only this country, but also influenced world cinema. It is believed that V. Shantaram's Do Aankhen Barah Haath in 1957 inspired the Hollywood movie The Dirty Dozen that was released in 1967, and Bimal Roy's Madhumati in 1958 popularized the theme of reincarnation in the West.
தேடி அடிக்கிற ஆளுங்க.
கடைசியா ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா சேட்.
தெரிக்க விடலாமா?
1992 வெளியான பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார் அஜித்குமார். தொடர்ந்து அமராவதி, பவித்ரா உள்ளிட்ட எண்ணற்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார்.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
எளிமையான யதார்த்தமான நடிப்பு, கதாபாத்திரங்களுக்கு ஏற்றவாறு கெட்டப்பை மாற்றிக்கொள்வது ஆகியவை இவருக்கு ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுத்தந்தது. வாலி, காதல் கோட்டை, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், அமர்க்களம், வில்லன், கிரீடம், பில்லா, வீரம், என்னை அறிந்தால் போன்ற திரைப்படங்களும் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றன.
எல்லாமே இனிமேல் நல்லாதான் நடக்கும். பட்டாசு சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும். வாசம் வாசம் வீச வாசல் வரி.
இந்த தீபாவளிக்கு அஜித்குமார் நடிப்பில் இயக்குனர் சிவா இயக்கத்தில் வெளிவந்துள்ள வேதாளம் திரைப்படம் தாய் தங்கையின் பாசத்தை மையமாக வைத்து மிக பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. தங்கையாக லட்சுமி மேனன் நடித்திருப்பது படத்தின் ஹைலைட். அஜித்துக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் நடித்துள்ளார். இளம் இசையமைப்பாளர் அனிருத்தின் இசையில் உருவாகியுள்ள பாடல்களுக்கு நடனமாட அஜித் அதிக சிரத்தை எடுத்துக் கொண்டுள்ளாராம்.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா.
தெரிக்க விடலாமா?
அமெரிக்காவில் மட்டும் 120 அரங்குகளில் திரையிடப்படுகிறது வேதாளம். போலாந்து நாட்டில் வெளியாக இருக்கும் முதல் இந்திய திரைப்படம் வேதாளம் என்பது குறிப்பிடத்தக்கது. தீபத் திருநாளான தீபாவளியையொட்டி ரசிகர்களுக்கு விருந்து படைக்க வந்துள்ள வேதாளம் திரைப்படத்தின் வெற்றிக்கு வேகத்தடை இல்லை என்கின்றனர் தமிழ் திரைப்பட ரசிகர்கள்.
தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.